எண்ணமே மக்களுக்கு வருதுன்னா ராமரை பற்றி ஆரம்ப பேச்சு இப்பதான் வருது. எப்ப வருது? பாபர் காலத்துல. அப்படி கோயில் கட்டிருப்பாங்க. ஒரு ஆளை கோயில் கட்டுறதா இருந்தா அவரை பத்தி ஒரு தெய்வம் நம்பினப்பிறகுதான் கட்டுவாங்க. தெய்வம்னு நம்ம முந்தைய கட்டுவாங்களா? அப்ப துளசிதாசரும் பாபரும் ஒரே காலத்துல வாழ்றாங்க. அவருடைய ராமாயணத்துக்கு பிறகுதான் ராமரை பற்றி இந்திய மக்கள் அறிந்து கொள்கிறார்கள். அப்ப என்ன வழங்குது? ஒரு காலத்துல கோவில் அங்க இருக்கல. இந்த பள்ளிவாசல் இருந்த இடத்திலோ அல்லது அயோத்தி முழுவதுமோ வேற கோயில்கள் இருந்தனவே தவிர ராமருக்கு கோவில் கிடையாது. அவ்வளவு வேணாம். நம்ம நாட்டுல பெரிய அறிஞராகவும் நம்ம ஜனாதிபதிகள்ல பெரிய அறிவாளி யாருன்னு கேட்டா டாக்டர் ராதாகிருஷ்ணன் தான். அதனால ஆசிரியர் தினமாக்குறாங்க. அவர் அபுல் கலாம் அணு ஆயுதத்தை கொடுக்கறதுக்கு அவர் உண்டாக்கி இருக்கலாம். பெரிய அறிவாளி நம்ம நாட்டில் இருந்த ஜனாதிபதிகளிலேயே பெரிய ஜீனியஸ், பெரிய சிந்தனையாளர், பெரிய அறிவாளி யாருன்னு கேட்டா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். தலைப்பு கட்டிருப்பார்ல டாக்டர் ராதாகிருஷ்ணன், குடியரசுத் தலைவராக இருந்தார் இல்லையா, அவர் தான் பெரிய ஜீனியஸ் அறிவாளி. அவருடைய மகன் வந்து சர்வப்பள்ளி கோபால். இந்த ராதாகிருஷ்ணனுடைய மகன் வந்து சர்வப்பள்ளி கோபால். அவர் எழுதுறாரு, ராமரை இந்து மக்கள் கடவுளாக வழிபட்டதும் அவருக்கு கோவில் எழுப்பியதும் 200 ஆண்டுகளுக்கு முன்புதான். அதுக்கு முன்னாடி ராமருக்கு உலகத்தை ராமரை பற்றி இந்தியாவில் யாருக்கும் தெரியாது, ராமருக்கு கோவில் இருந்ததும் கிடையாது என்று சொல்லி பெரிய வரலாற்று ஆய்வாளராக இருக்கக்கூடிய சர்வப்பள்ளி கோபால் சொல்றாரு. அவர் இந்து மதத்தில் ஆழ்ந்த பற்று உள்ளவர், ஆழ்ந்த பிடிப்பு உள்ளவர். இப்படி ஏராளமான இந்து மதத்தினுடைய அறிஞர்கள் எல்லாம் இதை வந்து இருக்கிறாங்க. அப்ப கோவில போய் இடிச்சாங்கிறது பொய். இடிச்சு முதல்ல கோயிலே இல்லையே, உலகத்திலே ஒரு கட்டளையே. உலகத்திலேயே ராமரை வந்து அறிஞ்சதே 200 வருஷத்துக்கு முன்னாடிதான். அதுக்கு முன்னாடி அவரை பத்தி மக்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது எப்படி ராமருக்கு அயோத்தியில கோயில் கட்டி இருப்பாங்க என்று யார் கேட்கிறா? முஸ்லீம் கேட்கல, சர்வப்பள்ளி கோபால் கேட்கிறாரு. அப்ப நம்ம என்ன வழங்குறோம்? இது வந்து ஒரு பெண்ண எந்த கிறுக்கன் செய்யவே மாட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், சிறுபான்மை ஆட்சியில் உட்கார்ந்து இருக்கிறவன் இந்துக்கெல்லாம் மதிக்கிற ஒரு கோயிலுக்கு கிறுக்கனா இருக்கிறதுக்கு வேற இடமே மண்ணூர் கிடைக்காதுன்னு கேட்கிறேன். எனக்கு உங்களுக்கு இடம் கிடைக்காம இருக்கலாம். ஒரு ராஜாவுக்கு நாடு கூட அவனுக்கு சொந்தமானது. ஒரு பள்ளிவாசல் கட்டுறதா இருந்தா மெனக்கெட்டு போய் என்னடா கோயிலுக்கு தேடி பார்த்து அது போய் இடிச்சு பிடிக்க எந்த கிறுக்கனாச்சும் செய்வானா? இந்த ஜனநாயக நாட்டுல ஒரு அரசியல் ஒரு ஆட்சியாளர் இதை செய்வானா? லூசு கூட செய்ய மாட்டான். அப்ப ஆட்சியை தக்க வைக்கிற ஒரு போய் கோயிலை போய் இடிச்சான்னு சொல்லி அந்த இடத்துல பள்ளிவாசல் நிறுவனான்னு சொன்னா அது வந்து லூசா இருந்தா தான் செஞ்சிருப்பான், கிறுக்கனா இருந்திருக்கணும் பாபர். அப்படி இல்லாம இருந்தா செஞ்சிருக்க முடியாது. அப்ப நல்லா இது ஒண்ணாச்சா? சரி, இடிச்சாங்க இல்ல கோயில் தான் இடிச்சாங்க. கோயில் இடிச்சாருன்னு சொன்னா இது வந்து 1949ஆம் ஆண்டு வரைக்கும், சுதந்திரம் அடைஞ்ச மறு வருஷம் வந்து 1949, இந்த 49 வரைக்கும் வெள்ளையர்கள் 200 வருஷம் ஆட்சி செஞ்ச காலத்திலையும் அதற்கு முந்தி ஒரு 200 வருஷ காலத்திலையும் எந்த கட்டத்திலாவது கோவில் இடிக்கப்பட்டு பள்ளிவாசல் கட்டப்பட்டது என்ற வழக்கு எந்த அரசாங்கத்திலாவது இருந்ததா?
அந்த முஸ்லிம் மன்னர்கள் காலத்திலையும் வழக்கு வரல. கிறிஸ்தவர்கள் 200 ஆண்டு வாழ்ந்தாங்களே, ஆட்சி பண்ணாங்களே, அவங்கள்ட்ட போய் முஸ்லிம்கள் எங்க இடத்தை இடிச்சு கோயில் கட்டிட்டாங்க, அதை வாங்கிட்டாங்க அப்படின்னு கேட்டு இருந்தால் வெள்ளைக்காரன் வாங்கி கொடுத்திருப்பான். வெள்ளைக்காரன் காலத்திலும் இந்த மாதிரியான ஒரு பேச்சு வரவே இல்லை. இது எப்படி ஆரம்பிக்கிறாங்க தெரியுமா? 1949வது வருஷத்துல ஒரு இரவு தொழுகை தொழுதுவிட்டு முஸ்லீம்கள்லாம் வீட்டுக்கு போன பிறகு பள்ளிவாசலை உடைச்சி ராத்திரியோட ராத்திரியா அங்க உரை நிகழ்ச்சி ஒரு மேடை போட்டிருப்பாங்க. அந்த மேடைக்கு மேல ராமர், லட்சுமணர், சீதை இந்த மூன்று சிலைகளை அவரை வச்சுவிட்டு இரவு இரவாக ஒரு கும்பல் ஓடி போயிடுறாங்க. இப்ப காலையில முஸ்லீம்கள் வந்து பார்க்கும்போது உள்ள சிலை இருக்கிறது. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த எஃப்ஐஆர் 1949 போடப்பட்ட எஃப்ஐஆருக்கு நடவடிக்கை எடுத்திருந்தா ராமர் கோயில் பஞ்சாயத்து இருக்காது. அந்த 50 பேரையும் பிடிச்சி உள்ள பிடிச்சி போட்டு தண்டிச்சிருந்தாங்கன்னா பஞ்சாயத்து இருந்திருக்காது. அதை வச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, ராமர் வந்து தன்னுடைய ஜென்மஸ்தானத்திலே தானே அவதரித்து விட்டார். இவங்க பணியை வச்சுட்டு அவரா வந்துட்டார். ராமர் வந்து அவருடைய ஜென்மஸ்தானத்தில வந்து அவதரித்து விட்டார்னு சொல்லி கிளப்பி அது எங்களுக்குரியதான். அப்பதான் பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்கன்னா சுதந்திர இந்தியாவில் தான் முதல்ல இந்த பிரச்சனை எழுப்பினார்களே தவிர பாபருடைய காலத்திலிருந்து சுதந்திர இந்தியா வரைக்கும் 500 ஆண்டுகள் இருக்கிறது. இந்த 460 ஆண்டுகள் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் ஒரு தடவை கூட, ஒரு ஆட்சியாளர்கிட்ட கூட, ஒரு ஒரு வார்த்தையாக கூட, ஒரு போராட்டமாக கூட கோயிலில் இருந்து பள்ளிவாசல் அடிச்சாரு வந்தது கிடையாது. அப்ப என்ன பண்ணாங்க? கோயில்ல சிலையை வச்சாங்க. அப்புறமேல பள்ளிவாசலும் இல்லை கோயிலும் இல்லைன்னு பூட்டி வச்சாங்க. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு நேரு காலத்துல நேரு பிரதமராக இருக்கும் போது, கோவிந்த வல்லப பந்து ஊப்பியுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது பள்ளிவாசல் இருந்து பூட்டினாங்க. அப்புறமேல் வழிபாட்டுக்கு திறந்து விடுறேன்னு சொன்னாங்க. அப்புறம் பூஜை செய்யறதுக்கு மட்டும் உள்ள போகலாம்னு சொன்னாங்க. அப்புறம் கரசேவை செய்யணும்னு சொன்னாங்க. அப்புறம் இடிச்சாங்க. 91ல இடிச்சாங்க. 49 ஆரம்பிச்சாங்க. 92ல போய் இந்த பிரச்சனை ஆரம்பிக்கல. 1949ல சிறை வச்சது. நம்ம என்ன கேட்கிறோம்னு கேட்டா, இதுக்கு வந்து அவ்வளவு அடுக்கடுக்கான ஆதாரங்கள் இருக்கு. இந்து மதத்தினுடைய பண்டிதர்கள், புராண இதிகாசத்துக்கு நம்பிக்கை உள்ளவர்கள், இன்னும் போனா அயோத்திங்கிறது இந்த அயோத்தி இல்லைங்கிறது ஆதாரம் இருக்கு, தனி விஷயம். இது அயோத்தி நேபாளத்தில் இருக்கு, அங்கதான் ராமர் பிறந்தாரு. இங்க உள்ள அயோத்தி கிடையாது. ஏன்னா அயோத்தியில சரயு நதி ஓடுதுங்கிறாரு. அயோத்திக்கு அயோத்தியிலிருந்து 40 கிலோமீட்டர் தள்ளி தான் சரயு நதி இருக்குது. அப்ப அந்த ஊரை மாறி போய் வேற ஊரை தெரிகிறது. அது நிறைய ஆதாரங்கள் ராம புத்தகம் கூட போட்டிருக்கிறோம். அந்த அட்ரஸ் கொடுத்தவங்களை அனுப்பி கொண்டு வர மறந்துட்டாங்க போல இருக்கு. அதுல அந்த வரலாறுலாம் நாங்கள் தெளிவுபடுத்திருக்கிறோம். இப்ப என்ன நாங்க சொல்ல வர்றோம்னு கேட்டா, இந்த பள்ளிவாசலை விட்டுட்டா என்னன்னு கேட்கறீங்க. அது மாத்திரம் இல்ல, விட்டுறலாம், பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் இடிச்சவர்கள் வந்து என்ன சொல்லி இடித்தார்கள்? 3000 பள்ளி இருக்கிறது, அதுல ஒண்ணு முதல் இடிச்சிருக்கிறோம், இன்னும் வரிசையா இடிச்சுட்டே இருக்கிறோம்.
அவர்களுடைய கொள்கை என்ன சொன்னாங்க? என்ன பேர் பேசிட்டு இருக்காங்க? 3000 பள்ளிவாசல் முதல்ல இருப்பா, முதல்ல அயோத்தி, அடுத்தது மதுரா, அடுத்தது காசி, இன்னும் 3000 பள்ளிகள் இருக்கின்றன. எல்லாத்தையும் இடிச்சு கோயில இடிச்சு பள்ளிவாசல கட்டினாங்க. பொய்யா ஒரு கலவரத்தை உண்டாக்கி நமக்குள்ள நல்லிணக்கத்தை கெடுப்பதற்காக வேண்டி 3000 பள்ளி இடிச்சிருந்தா கொஞ்சம் மக்கள் எல்லாம் மிதிச்சு அவங்க கொண்டிருக்க மாட்டாங்க. 98% இருக்கிற மக்கள் வந்து 2% மக்கள் பயந்துட்டு இருப்பாங்களா? இந்த காலத்துல பயப்படலாம், இந்த காலத்துல பீரங்கி துப்பாக்கின்னு பயப்படலாம். அந்த காலத்துல கத்தி அருவாதான் நம்பரை வச்சுதான் வெற்றியை தீர்மானிக்க போறோம். இந்த காலத்துல வந்து 10,000 பேரை ஒரு 10 பேர் மிரட்டலாம். எங்க AK-47 இருந்தா உங்க 50 பேர் நான் மிரட்டிடுவான். இப்படி துப்பாக்கி யாரும் இருக்க மாட்டீங்க, ஒரு துப்பாக்கி இருந்தா போதும். ஆனா கத்தியை வச்சுட்டு மிரட்டினா நீங்க 4 பேர் மேல ஒரே காம்புனா முடிஞ்சு வச்சுக்காத. அப்ப அந்த காலத்துல ஆயுதம் என்ன ஆயுதம் வச்சிருந்தாங்க? பாபர் காலத்துல கத்தி வச்சிருந்தாங்க, ஈட்டி வச்சிருந்தாங்க, அருவாள் வச்சிருந்தாங்க, குதிரை வச்சிருந்தாங்க, இதை வச்சிருந்தாங்க. இதை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன 1% இருக்கக்கூடிய மக்கள் வந்து 98% இருக்கக்கூடிய மக்களை மிரட்டி அவங்க கோயிலாம் இடிச்சு அவங்கள கற்பழிச்சு அவங்கள கொல்ல இதெல்லாம் நடக்குமா? நம்ம அறிவு ஏத்துக்கிடுவா? இப்படி நம்ம காலத்துல வந்தா ஒத்துக்கிடுவோமா? நீங்க விடுவீங்களா? உங்க ஊர்ல ஒரு கோயில்ல திருவிழாவில் ஏதாவது பிரச்சனை வந்தா அந்த பக்கம் திறந்து வந்து அடிக்க வந்துடுவீங்க. எங்க பள்ளிவாசல்ல பிரச்சனை இவங்க மட்டும் வர்றது நேரம் ரோட்ல வந்துடுறான். வழிபாட்டு தலத்துல கையை வச்சா முஸ்லீம் பொறுத்துக்கிற மாட்டேங்கிறான், இந்து பொறுத்துக்கிற மாட்டேங்கிறான், கிறிஸ்தவன் பொறுத்துக்கிற மாட்டேங்கிறான். அப்ப 3000 பள்ளிவாசல் இருக்காங்க, எப்படி அது நாட்டிலேயே இருந்திருப்பான், எத்தனை வருஷம் ஆட்சி பண்ணியிருப்பான்? அப்ப உங்க கோயில்களை பரப்பி கலவரத்தை தூண்ட நினைக்கிறதுனாலதான் இது பாபர் பள்ளியோடு நிற்காது. பாபர் பள்ளியை உங்க சொன்னபடி நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு நாங்க சொல்லிவிட்டால் அடுத்து என்ன வரும்? அடுத்து காசி இருக்கிறது, காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கிறது, அதுக்கு உள்ள கியான்வாபி மஸ்ஜித் இருக்கிறது, அது வந்து விஸ்வநாதர் கோயில் சொந்தமானது, அது எங்களுக்கு தரணும். அப்புறம் மதுரை இருக்கிறது, அதுக்கு மதுரையில் உள்ள பள்ளிவாசல் வரைக்கும் இருக்கிறது. லிஸ்ட்டை போட்டு செய்யற 3000 பள்ளிவாசல் எல்லாம் எங்க அப்பா அம்மா வசூல் பண்ணி கட்டினது, பிச்சை பண்ணி கட்டினது, அதெல்லாம் முஸ்லீம் மன்னர்கள் இடிச்சு கட்டினதாக பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்க வம்பு வளர்க்கறதுக்குன்னு வச்சுட்டு இருக்கும் போதுதான் அந்த ஒன்றையே உறுதியா நின்றால் தான் மீதி உள்ளதை காப்பாற்ற முடியும். அதனால இத்தனை வருஷமா அந்த பாபர்லயே ஓடிட்டு இருக்கு வண்டி. இல்லைன்னா ஐயா சொன்ன மாதிரி கொடுத்துருந்தோம்னா அது அந்த வருஷம் பாபர் மசூதி, அடுத்த வருஷம் அயோத்தி, அடுத்த வருஷம் கடையநல்லூர் ரெண்டு பள்ளிவாசல், இப்படியே நாடு பூரா ரத்த களரி ஆகிக்கிட்டே இருக்கும். ஏன்னா வம்புக்கு செய்யறாங்க, நிஜத்துக்கு செஞ்சாதான் இப்ப பிரச்சனை தீருங்க. நீங்க அவ்வளவு பள்ளியும் கொடுத்துட்டாலும் அவங்க விட்டுருவாங்க நினைக்கிறீங்களா? உண்மையான உண்டாக்குவாங்க ஏதாச்சும். பள்ளிவாசல் மட்டும் இல்ல, இந்த இதெல்லாம் அந்த வீடுகள்லாம் முஸ்லிம்கள் வீடுகளை இந்துக்களை விரட்டி விட்டுதான் கட்டிக்கிட்டாங்கன்னு நாளைக்கு சொல்லுவாங்க. கடையநல்லூர்ல உள்ள எல்லா வீடுகளும் இந்துக்கள் இருந்த வீடுகள் தான், அது விரட்டி அடிச்சுட்டு இவங்க பிடிச்சிட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டாங்க உறுதி சொல்ல வேணுமா? வம்பு வளர்க்கறதுக்காக வேண்டியே வாதம் கேட்கக்கூடியவர்களுக்கு வந்து நம்ம பணியக்கூடாது. அதனாலதான் இந்த பாபர் மசூதி மேற்கொண்டு நீங்க பார்க்கக்கூடாது. வம்புக்கு செய்யறாங்க, வீணுக்குன்னு செய்யறாங்க, நமக்குள்ள அண்ணன் தம்பியா வாழ்றதை கெடுக்கிறதுக்காக செய்யறாங்க, பொய்கள் மீது தங்களுடைய வாதம் நிறுவுறாங்க. இதுக்கு நம்ம யாரும் பணியக்கூடாது. இன்னும் நிறைய விரிவான பாபர் மசூதியை பத்தி ஒரு 2 மணி நேரம் அதை வந்து ராமர் கோயிலை பாபர் இடித்தாரான்னு பேசியிருக்கிற ஒரு கேசத்தே இருக்கிறது. அது நிறைய ஆதாரங்கள் அடுக்கடுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். அது அட்ரஸ் கொடுக்குறவங்க சீடி கூட உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இருந்தா கேட்டுக்கிறேன்.
இது சிடி இருந்துச்சுன்னா வாங்கி இருந்தா வாங்கி கொடுத்துருவோம்.
இருக்காங்க, அது கேள்வி கேட்டு கொடுத்துருங்க அவருக்கு.
சிடி
ஆமா, பாபர் வந்து ராமர் கோயிலை பாபர் இடித்தாரா அந்த கேஸ்
வந்திருக்கேன். என்னுடைய பேர் வந்து மேரி. என்னுடைய கேள்வி வந்து இஸ்லாமிய சட்டப்படி செயற்கை முறையில் கருத்தரிக்க ஏத்துக்கிறீங்களாங்கிறது தான் என்னுடைய கேள்வி. வணக்கம்.
இல்லையா? அதாவது செயற்கை முறையில் கருத்தரிப்பதை Islam ஏற்றுக்கொள்கிறதா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த செயற்கை முறையில் கருத்தரிப்பதில் Islam ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமும் அதில் இருக்கிறது, Islam ஏற்றுக்கொள்ளாத முறைகளும் இருக்கிறது. எந்த முறை ஏற்றுக்கொள்ளத்தக்கது என்று சொன்னால், ஒரு ஆண் பெண்ணு சேர்றாங்க, அப்ப ரெண்டு பேரும் இணையும் போது அந்த கரு இயற்கையா உண்டாகணும். 90% மக்களுக்கு இப்படி உண்டாகி போயிடும். ஒரு 10% மக்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டா அவங்களுக்கு கருவுல உண்டாகாது. உண்டாகாம இருக்கிற காரணம் என்னன்னா, இவருக்கு ஆண்மை இல்லைங்கிற காரணம் இல்லை. இவருக்கு ஆண்மை இருக்கும். இவருடைய உயிரணுவை டெஸ்ட் பண்ணி பார்த்தால் அது வந்து உயிரணு இருக்குது அப்படின்னு ரிப்போர்ட் வந்துடும். அது மாதிரி பெண்ணுக்கும் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, சினை முட்டைலாம் இருக்காங்க, அதுவும் கரெக்டா இருக்கும். ஆனாலும் குழந்தை உண்டாகாது. இது ஒரு 5% இருக்கும். ஒரு 1-2% வந்து இவருக்கு நெல் வந்துடும், ரிப்போர்ட்ல ஒண்ணும் இல்லைன்னு வந்துடும். அவருக்கு இது செயற்கை முறையை ஒண்ணும் பண்ண இயலாது.